ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னா, நான் கோயம்புத்தூர் வர்றதுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எடுத்ததுங்க. இறால் வந்து காலையிலேயே வாங்கிட்டோம். மறுநாள் வந்து என் மாமா வந்து ஊர்லேருந்து என்னை அழைக்க வரதா இருந்தாங்க. அன்னைக்கு வந்து இறால், மாமாவுக்கும் இந்த இறாலுக்கும் ராசியே இருக்காது. எப்போ வந்தாலுமே வந்து இறால் இருக்காதுங்க. நாங்கள் ஒரு மாதம் இருந்தால் ஒரு மாதமுமே வந்து டெய்லியும் நண்டு, இறால், மீனுன்ட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கோம். ஆனால் அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா இறால் கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதுக்காகவே என்ன பண்ணிட்டோன்னா, மொதல் நாள் இறால் வந்துச்சு. அவங்க வர்றதுக்கு மொதல் நாள் அன்றைக்கே இறால் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம், மறுநாள் சப்போஸ் வரலைன்னா என்ன பண்ணுறதுன்னு நினச்சோம். அதே மாதிரி அவங்க வந்த அன்றைக்கி இறால் வரவே இல்லைங்க. நல்லதாக போச்சு, மொதல் நாளே வாங்கி க்ளீன் பண்ணி வச்சது. அன்னைக்கு நைட்டு எடுத்த வீடியோ தாங்க இது. இறால் காலையிலே வாங்கி க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். அன்னைக்கு நைட்டு வந்து என்ன சாப்பாடு அப்படின்னா, மொதல் நாள் வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ருந்தோம். அப்படிங்கிறதுனால சரி சிம்பிளாக ரசமும் அப்புறம் கடலப்பருப்பு துவையல் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி கடலப்பருப்பு துவையல் தான் பண்ணுறாங்க. இது வந்து ரசத்துக்கு கடலப்பருப்பு துவையல் சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய சாப்பிட்லாம் கடலப்பருப்பு துவையல் வச்சு மட்டும். கடலப்பருப்பு துவையலுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து இந்த மாதிரி இந்த அளவுக்கு வறுத்தா போதும், ரொம்ப கருகிடக்கூடாது, அதோட வாசம் நல்லா வரும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகாய் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 4-5 மிளகாய் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் பூண்டு பல் வந்து ஒரு 6லேருந்து 7 பல், சின்ன பல் அப்படிங்கிறதுனால பெரிய பல்லாக இருந்துச்சுன்னா ஒரு 3 சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். ரொம்பவும் அதிகமாக போயிடக்கூடாது, பூண்டு ஸ்மெல் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கூடவே வந்து ஒரு கால் மூடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல், உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து துவையல் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வந்து ஒரு கெட்டு போகாதுங்க, ஏன்னா எல்லாத்தையுமே வதக்கி பண்ணுறதுனால மறுநாள் கூட வச்சுவே சாப்பிட்லாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கிட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக புளி, ஒரு பிஞ்ச் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன் புளி. ஆனால் நான் வந்து புளி சேர்க்க மாட்டேன், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட் நான் சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் கேட்டுக்கிட்டேன் எப்படி செய்கிறது அப்படின்னு. என்னோடய கடைசி அக்கா தான் இந்த துவையலுமே பண்ணா. லாஸ்ட்டாக கொஞ்சமாக புளி சேர்த்துக்கிட்டேன். ஆனால் நான் புளி சேர்க்க மாட்டேன். புளி சேர்த்தா டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. எள்ளு துவையல் டேஸ்ட்டு கிட்டத்தட்ட வருது. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட வேண்டியது தான், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும். இது சாதத்துலேயும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. பட் ரசத்து கூட, அப்புறம் சாம்பார் கூடலாம், அப்புறம் லெமன் சாதம், அப்புறம் புளி சாதம்லாம் இருக்குல்ல, அது கூடலாம் செம்ம சைடிஷ்ஷாக இருக்குங்க. இது வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வெளியில் வந்து எங்கள் அம்மா அந்த சூட்டடுப்பில் தான் வந்து உலை வச்சுருக்காங்க சாதம் வடிக்கிறதுக்காக. ரசம் வந்து புளி ரசங்க. நான் மேக்ஸிமம் வைக்கிறது தக்காளி ரசம் மட்டும்தான் வைப்பேன். ஆனால் எங்கள் சரண்யானா என்னோடய கடைசி அக்கா தான், அவள் வைக்கிறது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா புளி ரசமாக தான் இருக்கும். புளி ரசத்துக்கு வந்து ஜீரகம், அப்புறம் மிளகு, சோம்பு இதெல்லாம் வந்து இடிச்சிட்ருக்கான். அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகாய் இதில் சேர்க்க மாட்டான்னு நினைக்கிறேன். அந்த புளி ரசம் எனக்கு வைக்கவே தெரியாதுங்க. சாப்பிடுவேன், புளி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, பட் நான் வச்சதே கிடையாது. அதுக்கப்புறம் இது ஆறிட்டுருக்கு துவையலுக்கு. புளி ரசத்துக்கு புளியுமே ஊற வச்சு எதையும் கரைசி எடுத்தாச்சு.
இதில் என்னென்ன சேர்க்குறாங்க அப்படின்ட்டு நான் இப்போ தான் பார்க்கவே போகிறேன். ஏன்னா எனக்கு புளி ரசம் வைக்க தெரியாது, நான் வச்சதும் கிடையாது. எப்படி சாப்பிடுவேன், பட்டு எனக்கு எப்படி வைக்கிறதுன்னு தெரியாதுங்க. இது எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். அதில் வந்து இடித்ததில் வந்து என்னென்ன இருக்குன்னா மிளகு, சோம்பு, அதுக்கப்புறம் வந்து ஜீரகம். நம்ம நார்மலாக தக்காளி ரசத்தை வைக்கிறோம்ல அதே மாதிரி தான். இதில் தக்காளி சேர்க்காம மற்றபடி எல்லா பொருளும் சேர்க்கணுமா, அதான் தக்காளி ரசம், சாரி புளி ரசம். இது கூடவே வந்து எல்லாத்தையும் இடித்ததெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. அது நான் வீடியோவில் எடுக்கலைன்னு நினைக்கிறேன், எடுத்திருக்கேனா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் அதையுமே இதில் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு நம்ம நார்மலாக ரசத்துக்கு தாளிப்போம்ல அதே மாதிரி கடுகு கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தாளிக்கிறேன். நான் கடுகு மட்டும்தான் போட்டு தாளிப்பேன். அதுக்கப்புறமா வந்து இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு பட்டை மிளகாய் போட்டு தாளிக்கிறாங்க. நான் வந்து ரசத்துக்கு வந்து பட்டை மிளகாய் போட மாட்டேன். கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு நான் தாளிச்ச மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல சேர்த்துருவேன். தக்காளி ஆட் பண்ணிப்பேன். இதில் தக்காளி சேர்க்கலை, இன்னொன்று பச்சை மிளகாவும் சேர்க்கலை, வேறு என்ன கொத்தமல்லி சேர்க்கலை. நிறைய இன்க்ரீடியன்ஸ் வந்து அதில் தக்காளி ரசத்துக்குள்ளது கிடையாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட் நல்லாயிருக்கும். வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி ரசம் அது. இங்கே வந்து பச்சை புளி ரசம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது எப்படின்னே எனக்கு தெரியலை. நிறைய பேர் இங்கே கோயம்புத்தூரில் பச்சை புளி ரசம் ஃபேமஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு அது எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியலங்க. அதுக்கப்புறம் துவையல் இதுவுமே நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இதையும் அரைச்சாச்சு. இதுதாங்க கடலப்பருப்பு துவையல், செம்ம டேஸ்ட்டுங்க. அவ்வளோதாங்க. இதை விட சாப்பிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, thank you, bye.